சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. இன்று நடைபெற்ற சட்டசபை கூட்டத்தொடரில் எடப்பாடி பழனிசாமி அவர்களது கண் முன்னாலே கெத்தா பேசிய ஓபிஎஸ் சபாநாயகர் பாராட்டியுள்ளார். தேனி தொகுதியில் ஐந்தாவது முறையாக சிறப்பாக எம்எல்ஏவாக செயல்பட்டுள்ளீர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் புதிய கட்சியில் போட்டியிடுவீர்கள் என்று கேள்விப்பட்டேன், அதற்கு வாழ்த்துக்கள் என்று சபாநாயகர் சட்டசபையில் பேசியிருப்பது எடப்பாடி பழனிசாமி அவர்களை கோபத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஏனென்றால் அதிமுகவிலிருந்து ஓபிஎஸ் அவர்கள் நீக்கப்பட்டார் என்று கூறியது எடப்பாடி தான். பெருவாரியான அதிமுகவின் நிர்வாகிகளும் மாவட்ட செயலாளர்களும் ஓபிஎஸ் அவர்களது பக்கம் சென்று விட்டார்கள். தற்பொழுது எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக பிரச்சாரம் சென்றால் விரட்டி அடிக்கக்கூடிய சூழலும் உருவாகியுள்ளது. சட்டசபையில் கெத்தாக ஓபிஎஸ் அவர்கள் தேனி தொகுதியில் வளர்ச்சிக்காகவும் மீண்டும் ஒரு முக்கியமான கோரிக்கையையும் முன்வைத்துள்ளார். மழை காலங்களில் குளங்கள் ஏரிகள் நிரம்புவதற்கு சிரமங்கள் அடைகிறது என்றும் அதை தூர்வாரினால் நிச்சயம் அப்பகுதியில் உள்ள மக்கள் பயனடைவார்கள் என்றும் அதிமுக ஆட்சியில் பல்வேறு மருத்துவ கல்லூரிகளும் தேனியில் தொடங்கப்பட்டுள்ளது. இந்த முறை எந்த ஒரு கல்வி நிறுவனங்களோ அமைக்கப்படவில்லை தமிழகம் முழுவதும் என்றும் கூறியிருந்தார். எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேட்கக்கூடிய கேள்வியே ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கேட்டிருப்பதால் கரகோஷங்களிட்டு ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளர்கள் கைதட்டியுள்ளனர். தற்பொழுது அதற்கான விளக்கத்தை முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தெரிவிப்பார் என்றும் சபாநாயகர் கூறிவிட்டார். இந்த நிலையில்தான் எதிர்க்கட்சி ஓபிஎஸ் அவர்கள் மீண்டும் அரியணை ஏறுவார். எதிர்க்கட்சி தலைவராக ஓபிஎஸ் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழக வெற்றிக் கழகம் ஆட்சியை கைப்பற்றினால் ஓபிஎஸ் அவர்கள் ஒன்று அமைச்சராக பொறுப்பேற்பார் அல்லது எதிர்க்கட்சி தலைவராக பொறுப்பேற்பார் என்ற தகவலும் தற்பொழுது வெளியாகியுள்ளது. அதிமுகவின் நிலைமை இரட்டை இலை சின்னம் கிடைப்பதற்கு வாய்ப்பே இல்லை. அதுபோல அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எந்த ஒரு தொகுதியில் போட்டியிட்டாலும் தோல்வியை அடைவார். மக்களிடம் சென்று ஓட்டுக்கள் கேட்கும் பொழுதுதான் தெரிய வரும். அதிமுகவில் இருந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விரட்டுவதை நாம் நிச்சயமாக ஆதாரத்துடன் போடதான் போகிறோம் என்று பல்வேறு செய்திகளை நாம் போட்டிருந்தோம். ஆனால் இன்று ஓபிஎஸ் அவர்கள் கெத்தாக சட்டசபையில் ஓபிஎஸ் அவர்கள் எடப்பாடி பழனிசாமியின் கண் முன்னாலே தனது சொந்த தொகுதியில் வளர்ச்சிக்காக பேசியுள்ளார். அது மட்டுமல்ல, மருத்துவக் கல்லூரியை அமைக்காதது ஏன் என்று திமுகவையும் கேள்வியையும் கேட்டுள்ளார். தற்பொழுது எடப்பாடி பழனிசாமியின் முன்னால் ஓபிஎஸ் பேசியது சரியா தவறா, புதிய கட்சியை தொடங்கியது சரியா என்பதை கூறுங்கள்.